வணக்கம், நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. இது வேர்க்கடலை சட்னி சூப்பராக சுவையாக இருக்கும். இந்த சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், வேணான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நல்லா சுவையாகவும் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் சட்னி மீந்தால் கூட கெட்டு போகாமல் இருக்கும். எப்படி அதை மாதிரி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வேர்க்கடலை சட்னி செய்யறதுக்கு வானல் வச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். 3 பூண்டு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பூண்டு பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் வறுப்பட்டு வர லேட்டாகும். அதனால் இதெல்லாம் முதல் சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு ஓரளவுக்கு செவந்து வறுந்துருச்சு. இப்போ காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். முதல்ல மிளகாய் சேர்த்தோம்னா கருப்பாயிடும், அதனால் இப்போ சேர்த்துக்கலாம். 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதும் ஒரே ஒரு கொட்டை புளி சேர்த்துக்கலாம். சட்னி கொஞ்சம் நம்மளுக்கு மீந்ததுன்னா கூட வேஸ்ட் ஆகாமல் இருக்கும், அதனால தான் புளி சேர்க்கறது. வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் முதல்ல சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். வாங்க இப்போ தாளிப்பு பார்க்கலாம். வானல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். மிளகாலாம் நான் கிள்ளி சேர்க்கலை, நம்ம ஏற்கனவே அரைச்சிருக்கோம். இதில் தாளிப்பில் போட்டாலும் தூக்கி தான் போடுவாங்க. எதுக்கு பொருளை வேஸ்ட் பண்ணுவாங்க, அதனால் மிளகாலாம் சேர்க்கலை. கடுகு வெடிக்கட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு அப்படியே சட்னியில் சேர்த்துக்கலாம். சூப்பரான ஒரு சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசையோட தொட்டு சாப்பிட்டா இந்த மல்லாட்டை சட்னி டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சமையலை செய்து காட்டிய பிரபஞ்சத்திற்கு நன்றிகள் பல. நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.